சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க விஜய்?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Thank you.
நேற்று தவெக மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கு. கட்சியின் தலைவர் விஜய் பேசினாரு. அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது.
ம்
மக்கள் என்ன பேசிக்கிறாங்க? நீங்க வெளியில போய் மக்களை சந்திக்கும் போது டிவிகே என்ன இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு?
மக்கள், நான் மக்களை சந்திச்சு அவங்கள்ட்ட நான் பேசுகிறேன். மக்கள் ரொம்ப எழுச்சியாக இருக்காங்க, ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. தளபதி அவர்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எலெக்ஷன் டே அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி தான் அதிகமான போலிங் நடக்க போகுது தமிழ்நாட்டில் நான் நினைக்கிறேன். நான் எல்லாரும் ஓட்டு போடாதவங்க கூட தளபதி அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைக்கணுன்றத அதில் ஒரு உறுதியாக இருக்கிறாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. மிகப்பெரிய வெற்றி வரப்போகுது தமிழ்நாடு.
நீங்க எப்படி சொல்றீங்க? அவர் பேசின உடனே இமீடியட்டா எல்லா கட்சிகள்லேருந்தும் ரியாக்ஷன் வருது. முக்கியமா இந்த முறை ஏடிஎம்கே எகிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெயக்குமார்லாம் ஆபத்துல இருக்கவங்க தான் விசில் அடிப்பாங்க, டைட்டானிக் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கல்ல, அந்த நிலைமையில தான் இருக்கு டிவிகேன்னு சொல்றாரு.
ம் அதாவது அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கெல்லாம் வந்து அதுக்கு பதில் கொடுக்கணுன்றது அவசியம் வந்து எங்களுக்கு கிடையாது. அவர் வந்து எங்களோட லிஸ்ட்லேயே கிடையாது. களத்தில் இல்லாத ஒரு கட்சி தான் அதிமுக. நாங்கள் we are focused on hunting a big game. There might be a few hindrances which come along the way. We are not going to lose our focus by answering those hindrances. இதுதான்.
அவரோட மட்டும் நிக்கலையே அது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் முதல்ல உங்க கொடியெல்லாம் பார்த்துட்டு பிள்ளையார் சுழி போட்டாங்க.
அது அவரா அவங்க ஆளுங்களை வச்சு செட் பண்ணி நிக்க வச்சு அவரை பேசிட்டு போயிட்டாரு சார்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கரூர்ல நாங்க மட்டும் இல்லைன்னா, கரூர் நேரத்துல கரூர் சம்பவம் நடந்தப்ப அதிமுக மட்டும் இல்லைன்னா தவெக நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அவங்க தொண்டர்கள் எல்லாம் பேசுறாங்க.
ம் என்ன ஆயிருக்கும்? அதை தான் அவங்க கேட்கறேன், என்ன ஆயிருக்கும்னு கேட்கிறேன் நான். அதாவது அப்போ ஒரு கருத்து, இப்போ ஒரு கருத்து. இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது சார். ஏன்னா எங்களோட களத்துல வந்து நாங்க அவங்கள ஒரு இதாவே நினைக்கல. எங்களோட குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தியான திமுகவை அகற்றணும், அவ்வளவுதான். இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்டீங்க, அதுக்கு புரட்சி தலைவர் பாடின ஒரு வரிகள் தான் நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு நான் பதிலாக கொடுக்க விரும்புறேன். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், அதில் மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்னு புரட்சி தலைவர் பாடின அந்த பாடல் வரிகள் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் பதிலாக கொடுக்க விரும்புறேன். நான் ஒரு நிலையற்ற ஒரு மனிதர் தான் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இதுக்கப்புறம் அதிமுக பத்தி பேசுறதுக்கு நாங்க தயாரா.
அவங்க நீங்க ஊழல் சக்தின்னு சொல்றீங்கல்ல, நீங்க சொல்லாம இருந்திருந்தா அவங்க எதுவும் பேச போறது இல்லை. தீய சக்தி திமுகன்னு சொன்னப்ப அவங்களும் உங்களை நட்பு சக்தியா பார்த்தாங்க அதிமுக.
ம்
இன்னைக்கு ஊழல் சக்தின்னு அவங்கள சொல்லும் போது அவங்க ரியாக்ட் பண்றாங்க.
ஏன் அவங்க அரசாங்கத்துல ஊழலே நடக்கலையா? ஒழுங்கா hundred percent pure corruption free government அவங்க நடத்திட்டாங்களா? ஏன் அவங்களோட கவர்மெண்ட்ல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையே ஏற்படலையா? மக்கள் அவதிப்படலையா? சார் நிறைய உதாரணங்கள் என்னால் வரிசையா கொடுக்க முடியும் சார்.
இல்ல அவங்க இமீடியட்டா என்ன கேக்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு விஜய் சொல்றாரு மக்கள் கண்ணீர் சிந்துனாங்கன்னு.
ம்
அந்த அமைச்சரவையில் இருந்த செங்கோட்டையன் தான் உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு.
சரி சார், நான் என்ன கேட்குறேன், செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன ஊழல் பண்ணிருக்காரு? ஆதார் படத்தோட அவங்களால சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லுங்க, இருந்தா காட்ட சொல்லுங்க சார். அதுக்கப்புறம் நாங்க பதில் கொடுத்துட்டு போறோம். நாங்க சும்மா வாய் இருக்குன்றதுக்காக பேசணும்ன்றத பேசக்கூடாது சார். இப்ப கூட நாங்க எங்க ஃபோக்கஸ் வந்து தீய சக்தியான திமுக தான். ஸோ நீங்க கேட்கறதுக்காக தான் இந்த பதில் நான் கொடுக்குறேன். நான் இருந்தாலும் நாங்க அது அதிமுகவை நாங்க சீண்டி அது ஒரு பெரிய ஆளா ஆக்குறதுக்கு நாங்க விரும்பல சார். அவங்களாம் அப்படியே போக விட்டுறணும், அவ்வளவுதான்.
இவ்வளவு நாள் நீங்க அப்படி அமைதியா தான் இருந்தீங்க, எந்த இடத்துலயும் பேசல. இப்ப நேத்து விஜய் பேசும்போது கூட தமிழ்நாட்டுல மூன்று முனை போட்டி, நான்கு முனை போட்டின்லாம் சொல்றாங்க. ஒன்னு மக்களோட நம்ம இருக்கிற நம்ம கூட்டணி, இன்னொன்னு திமுக அதன் கூட்டணி கட்சிகள், இன்னொன்னு பாஜக தலைமையிலான கூட்டணிங்கிறாரு. அது அவங்களுக்கு கோவம் வரும்ல. தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே தலைமையில தானே சார் கூட்டணி இருக்கு.
சார், ஏடிஎம்கே வந்து முன்னால இருந்ததை வச்சு நீங்க இப்ப கேக்குறீங்க கேள்வி என்கிட்ட. முன்னால இருந்த ஏடிஎம்கே புரட்சி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்டுப்பட்ட அந்த ஏடிஎம்கே இப்போ இருக்கா? இல்ல. அம்மா அவர்கள் வழிநடத்தின இந்த ஏடிஎம்கே இப்போ அதே ஏடிஎம்கே படி இருக்கா? இல்ல. இப்போ அதிமுக என்ற ஒரு கட்சியை பாரதிய ஜனதா என்ற ஒரு எங்களோட கொள்கை எதிரியான கட்சி கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணி சார், இப்போ அந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்துச்சு சார். எங்கேயாவது மேடையில ரெட்டல இருந்துச்சா சார்? அம்மா படம் இருந்துச்சா சார்? புரட்சித்தலைவர் படம் இருந்துச்சா சார்? இவர் நிக்கிறாரு, பின்னால பெருசா தாம்பரம் அந்த பேக்ரவுண்ட்ல பெருசா தெரியுது. அதனாலதான் நாங்க சொல்றோம் பாஜகவோட தலைமையில தான் அதிமுக அந்த பக்கம் போயிருக்குன்னு நாங்க சொல்லணும். அதிமுக அதோட தனித்துவத்தை இழந்துருச்சு சார்.
எடப்பாடி போட்டோவே இருந்துச்சு சார்.
எடப்பாடி அதிமுகவா சார்? வாய்க்கிலேயே வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களோட இது, புரட்சி தலைவரோட இதுன்னு பேசுறாரு. அவங்களோட படங்கள் எங்க சார்? அவங்க படங்கள் எங்க? அவங்களுக்கு முக்கியத்துவம் எங்க? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு என்னன்னு? முன்னால இருந்த அதிமுக இப்ப இல்ல சார். நம்ம அதிமுக பத்தி நம்ம எதுவும் பேச வேணாம், அப்படியே போக விட்டுறலாம். திமுக பத்தி கேளுங்க, நான் சொல்றேன். அவங்கள்ட்ட திமுக பத்தி பேச வண்டி வண்டியா நம்மளுக்கு கதை இருக்கு. நம்மளுக்கு களத்துட்டாதவங்க பத்தி நம்ம எதுக்கு தேவையில்லாம விவாதி விட்டுறலாம் அப்படியே அவங்கள.
திமுக அவ்வளோ கான்பிடண்டா இருக்காங்க. அவங்களுடைய சைட்ல இருந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் நாங்க இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிப்போம்னு சொல்றாங்க. என்ன பண்ண போறீங்க டிவிகே?
சார், அதாவது அவங்க வந்து ஒரு அசட்டான ஒரு குருட்டு நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. ஆனா நிதர்சன உண்மை என்னன்னா மக்கள் திமுக வந்து வெறுக்கிறாங்க சார். அவங்க கொடுத்த வாக்குறுதியில வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு பாதி வாக்குறுதி கூட அவங்க வந்து நிறைவேற்றல. நான் உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, நாங்க கொடுத்த வாக்குறுதியில தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோன்றார். அதை முடிஞ்சு திருப்பி ஆறாவது மாசம் இன்னொரு கூட்டம் நடக்குது, அதுல நாங்க எழுபத்தி ஏழு சதவீதம் நாங்க முடிச்சிட்டோன்றாரு. இன்னொரு கூட்டத்துல வந்து எண்பது சதவீதம் நாங்க முடிச்சிட்டோன்றாரு. சோ ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்த வாக்குறுதி என்னன்னு அவருக்கு தெரியல, அதுல எத்தனை நம்ம நிறைவேற்றிருக்கணும்னு தெரியல. ஏன்னா அது ஒழுங்கா அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருந்தாங்கன்னா கரெக்டான பர்சன்டேஜ் அவரால் சொல்லியிருக்க முடியும்ல. அதுவே அவரால் நிலையா சொல்ல முடியலையே. ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதியில பாதி கூட அவங்க நிறைவேற்றல. இதுதான் உண்மை. அதனால மக்கள் வந்து திருப்பி திமுக நம்புறதுக்கு தயாராக இல்லை.
இருநூறு தொகுதின்னு சொல்றாங்க சார். அவ்வளோ ஈஸியா சொல்லி அவங்க சொல்ல சொல்லுவாங்களா கான்பிடென்ட் இல்லாம?
ஏன் ஏன் தமிழ்நாட்டுல நானூறு தொகுதி இருந்தாலும் நானூறு தொகுதி தான் ஜெயிப்போம்னு சொல்லுவாரு. அவருக்கு என்ன சார் வாய் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. மக்கள் யாரு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காருந்தாலும் நம்மளுக்கு முக்கியம். நம்மளுக்கு இந்த இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் வரும். நீங்க அது நிகழும், அது நீங்க பார்க்க தான் போறீங்க. நீங்க
அவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அவங்க கான்பிடண்டா சொல்றாங்க. மகளிர் விடியல் பயணத்திலிருந்து பெண்களுக்கான உரிமை தொகை, தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் அடுக்கிட்டே போறாங்க. இந்த திட்டங்களால் பயனடைந்தவர்கள் திமுகவுக்கு தானே ஓட்டு போடுவாங்கன்னு கேட்கிறாங்க.
அவசியம் கிடையாது சார். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஆரம்பத்துல வந்து அவங்க தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னே கொடுத்த வாக்குறுதிகள் என்ன சொன்னாங்க? முதல் கையெழுத்துல நாங்க நீட் ரத்து பண்ணிடுவோம், அதுக்கு ஒரு ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னாங்க. ஆட்சியும் முடிய போகுது, ஐ மீன் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு நான் எதுவும் கொடுக்கல. அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அதை மாத்திட்டு குறிப்பிட்டவங்க மட்டும் கொடுத்தாங்க. கேஸ் மானியம் உங்களுக்கு திருப்பி தரப்படும் சொன்னாங்க. பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கப்படும், அது குறைக்கல. இப்ப கூட கேட்கிறேன், அந்த ஆசிரியர்கள்லாம் போராட்டம் பண்றாங்கல்ல, பழைய ஓய்வூதியம் திட்டம் கேட்டு அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஜாக்டஜியோ பண்ணாங்க. அதை கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா டாப்ஸ்ன்னு புதுசா ஒண்ணு கொண்டு வந்து வேற ஒரு அறிவிப்பை புதுசா அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. இது வந்து எந்த வகையிலும் இது வந்து அவங்களோட இதுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதாவது மக்களை ஏமாத்துறது எப்படின்றது திமுகவுக்கு தெரியும். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க சார். மேலும் அரசாங்க ஊழியர்களும் ஓட்டு போடுறது போயிடுச்சுன்னா திமுக அடி பாதாளத்துக்கு போயிடும். சோ அதனால ஏதோ ஒரு இதை கொண்டு வந்துடலாம், ஆட்சியில உட்காந்தா அப்படி பண்ணாலும் பாத்துக்கலாம், இல்லைன்னா அவங்கள வாயில வடை சுடுறது அவங்களுக்கு கை வந்த கலையாச்சே. அதனால பேச்சுல ஒண்ணு பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. இதுதான் இதுதான் திமுக வந்து பண்ணிட்டு இருக்கிறது. சோ அதனால இதுதான் அவங்களோட இது, திமுகவோட நிலைப்பாடு இதுதான்
இல்ல, அவங்களோட நம்பிக்கைக்கு காரணமா திமுகவினர் சொல்றது என்னன்னா, யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா? எல்லாரையும் அரவணைச்சு போறோம், எல்லா விஷயத்திலையும் தமிழ்நாடு முன்னணி மாநிலமா இருக்கு.
சார். அதாவது சார் அதாவது இதுக்கு என்ன பதில் கொடுக்கணும்னா, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கு, ஒரு இது மட்டும் குறையா இருந்தா சொல்லலாம். பூராமே குறையா தான் இருக்கு. குறையில எங்க இருந்து நாங்க வந்து குறைய கண்டுபிடிக்கிறது? அவங்க ஆட்சி இந்த நாலு வருஷமே பூரா குறை உள்ள ஆட்சி தான். அதுல தனித்து சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். இதுதான் திமுக.
நீங்க ஓவர் கான்பிடென்ட்ல டிவிகே பேசுற மாதிரி தெரியுது.
ஓவர் கான்பிடன்ட்ல இல்ல சார்.
இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷத்துக்குள்ள வரீங்க.
ஏன் சார் எது எழுபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள கட்சி தான் நான் ஒத்துக்கிறேன்.
எழுபத்தஞ்சு வருஷ கட்சி சார் அது திமுக.
அந்த எழுபத்தஞ்சு வருஷம் உள்ள கட்சி தமிழ்நாடு மக்களுக்கு என்ன பண்ணுச்சு? பவளவேல பாப்பா என்ன பண்ணுச்சு? அது பதில் சொல்ல சொல்லுங்க. சட்டம் ஒழுங்கு சரி இருக்கா? அதை பத்தி நம்ம பேசுவோம். பெண்கள் நிம்மதியா வெளியில போக முடியுதா? அதை பத்தி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லுவாரா? அதை பத்தி பேசுவோம். வந்தாரே வாழவை சென்னைன்ற பேரு போய் இந்த திமுகவோட நாலரை ஆண்டு ஆட்சியில பாத்தீங்க கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை தான் சார் இப்ப அதிகமா போயிட்டு இருக்கு. சென்னை வந்து போதைக்கு வந்து ஒரு கூடாரமாக மாறிக்கிட்டு இருக்கு சார். சென்னை இது மிகவும் வேதனை அளிக்கிறது. திமுக அந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்களை கெடுத்து குட்டிச்சோறாக்கி வச்சிருக்கிறாங்க சார். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது இந்த தமிழ்நாட்டுல. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சாதனைகள். மக்கள் இதெல்லாம் வந்து தெளிவாக அவர்களுக்கு இதெல்லாமே புரியுது. தக்க பாடம் புகட்டுவார்கள். நீங்க பாருங்க
எந்த ஒரு தவறு நடந்தாலும் இமீடியட்டா காவல்துறையின் மூலமா நடவடிக்கை எடுக்கிறோம், துரிதமாக வந்து தண்டனை வாங்கி தரோம்னு சொல்றாங்க.
சார். ஒரு காவல்துறை சார் ஒரு காவல்துறையோட வேலையே தவறு நடக்கிறதுக்கு முன்னால அது தடுத்து நிற்பாட்டு தான் காவல்துறையோட வேலையே. செஞ்சதுக்கு அப்புறம் நாங்க போய் அதுக்கு நாங்க ரெமெடி கொடுப்போம், செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு நாங்க தீர்வு காணுவோம், குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோம்னு சொல்றது எந்த வகையில் நியாயம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். இப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாடு போலீஸ் தான் அப்படின்னு ஒரு இதை ஒரு சில அது முதல்ல யார் சொன்னாங்கன்னே தெரியல சார். அது சொன்னவங்களை முதல்ல கூப்பிட்டு ஏன்பா இப்படி சொல்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு கேட்கணும். ஏன்னா அண்ணா நகர்ல பத்து வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது அந்த பெத்தவங்க போய் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அங்க இருக்கிற காவலாளிகள் அந்த கம்ப்ளைண்ட் எடுக்காம அந்த பேரண்ட் அந்த வந்து பெற்றோர்களை திட்டி அடிச்சு வெளியே அனுப்புறாங்க. ஹைகோர்ட்டு சுமோட்டோவா இந்த கேஸை வந்து எடுத்து இப்போ அதுக்கு வந்து விசாரணை போயிட்டு இருக்குது. இதுதான் தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டு காவல்துறையோட லட்சணங்கள். போதை அங்கங்க விற்கிறாங்க, போதைப் பொருட்கள் கிடைக்குது, அதை தடுக்கிறதுக்கு அவர்களுக்கு திராணி இல்லை. முக்கியமா தமிழ்நாட்டுக்கு நிரந்தர டிஜிபி போடுறதுக்கு முதல்வருக்கு தெரியல. காவல்துறை ஏவல் துறையாக மாறி இருக்கிறது இந்த திமுக ஆட்சி. இதுதான் உண்மை.
இல்ல, முந்தைய ஆட்சியில நடந்த குற்றங்களை விட இந்த ஆட்சியில நடந்த குற்றங்கள் குறைவுதான், குற்றங்கள் நடப்பது தடுக்கப்பட்டிருக்குன்னு அவங்க சைட்ல இருந்து வாதம் வைக்கிறாங்க.
அதாவது நான் ஒன்று சொல்றேன், தராசுல அதிமுகவையும் திமுகவையும் நீங்க ஈக்குவலா நிக்க வச்சீங்கன்னா கொலை, கொள்ளை, சட்ட ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, என்னென்ன இன்னல்கள் பட்டாங்கன்றது ரெண்டு பேரும் தராசை நிக்க வச்சீங்கன்னா சரிக்கு சமமா இருப்பாங்க திமுக அதிமுக. ஒருவருக்கு ஒருவங்க தலைச்சவங்க கிடையாது. அப்போ நான் என்ன சொல்றேன், அதிமுக ஆட்சியில விட திமுக கம்மியா இருக்குன்னு நீங்க சொல்றீங்கன்னா அவங்க வந்து சொல்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்போ உங்க இதுலயே நீங்க நடக்குது நீங்க வந்து ஒத்துக்கிறீங்கல்ல, என்னால தூய்மையான ஆட்சி கொடுக்க முடியும் நீங்க சொல்லலையே, அங்க நடந்த விட இங்க வந்து கம்மியா தான் நடக்குது, அப்போ வந்து உங்க ஆட்சியிலையும் நடக்குதுன்னு இவரே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, ஒத்துக்கிட்டாரு.
இல்ல, படிப்படியா தானே சார்
அப்புறம் இதுல வேற என்ன வேணும்?
இப்போ சார் நாலரை வருஷம் குறைக்க முடியாதா சார்?
குறைக்க முடியும்? படிப்படியா தானே எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியும்.
இப்போ ஐந்துல விளையாதது ஐம்பதுல விளையுமான்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதே போலதான் இது. ஆரம்பத்துல திருத்த முடியாத அந்த தப்பை இப்ப மாத்திக்கிறேன்னா என்ன சார் அர்த்தம்? அது காலங்கள் கடந்து விட்டது சார். மக்கள் வந்து திமுக மேல வெறுப்பா இருக்கிறாங்க. அதுக்குண்டான பலனை வந்து அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க அவங்க.
இப்போ மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி உள்ளிட்ட பல விஷயங்கள்ல மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்குதுன்னு சொல்லி திமுக உறுதியா நின்று போராடுறோம் அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு முறை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க.
சார் அதாவது பாஜகவும் இல்ல பாஜகவும் திமுகவும் பாத்தீங்கன்னா ஒரு கேட் அண்ட் மவுஸ், இந்த டாம் அண்ட் ஜெரி கேம் தான் விளாண்டுட்டு இருக்காங்க.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கறாங்க இல்லையா?
நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகிற மாதிரி அழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிகைண்ட் த ஸ்கிரீன்ல தான் திமுக பாஜகவும் இந்த ஒரு பொலிட்டிக்கல் கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு எல்லாமே தெரியும். திமுக பாஜகவோட இதுன்றது பி டீம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். நடந்து முடிந்த சில சம்பவங்களாலே நீங்க அதை பார்த்துக்கலாம். அது என்னன்னா டீப்பா நான் போக மாட்டேன், ஏன்னா அதுக்குன்னு சில காலங்கள் வரும், அப்ப நான் பதில் சொல்லிக்கிறேன். ஆனால் இதுதான் நிதர்சன உண்மை. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகிற மாதிரி அழுகுறேன், அப்புறம் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கலாம்
இல்ல அவங்களாவது அடிக்கிற மாதிரியாவது அடிக்கிறாங்க, டிவிக்கே அதை கூட பண்ணலையேன்னு கேட்கறாங்களே. ஒரு வார்த்தையாவது பிஜேபியை வந்து விஜய் கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா
சார். நாங்க தான் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களோட கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக நாங்க சொல்லிட்டோம் சார். இப்போ நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். எங்களோட எதிரி திமுகவை நாங்க வீழ்த்துறோம், அதை நோக்கி நாங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்க போற பாராளுமன்ற தேர்தலில் அப்ப நாங்க பாஜக வியூகமா மாத்திட்டு முதல்ல முதல்ல இப்ப நாங்க திமுகவை வீழ்த்திடுறோம், அகற்றிடுறோம். அதுக்கப்புறம் பாஜக நாங்க வீழ்த்துறோம் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. இப்ப எங்க போக்கஸ் திமுக தான்.
திமுக எதிர்ப்பு மட்டும்தான் பேசுவீங்களா?
திமுக பாஜக சார். நாங்க தான் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டோமே. அவங்க தான் இப்ப களத்திலே கிடையாது. களத்துல இல்லாதவங்களை பத்தி நாங்க எதுக்கு பேசிட்டு இருக்கணும்? களத்துல உள்ளது யாரு? திமுக மட்டும்தான். அவங்கள விரட்டுறதுக்காக தான் நாங்க போக்கஸ் தான் நாங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்
இப்போ நீங்க டிவிகே மேல ஒரு பெரிய நம்பிக்கையோட பேசுறீங்க அப்படின்னா மக்கள் அவரை ஒரு நடிகரா பார்த்து ஆதரிக்கிறாங்க, பாருங்க அவர் வந்து ஸ்டேஜ்ல ஏறி டான்ஸ் ஆடிட்டு இருக்காருன்னு கேட்கறாங்க. ஒரு ஆண்டு விழால கட்சியினுடைய கொள்கைகள் பத்தி செயல் திட்டம் பத்தி பேசாம
சார். நாட்டுப்புற கலைஞர் வந்து அவங்க எங்க ஆண்டு விழால அவங்க நடத்துனாங்க. அவரை மகிழ்விக்கிறதுக்காக அந்த அவங்க அவரோட குழந்தையை ரெக்வஸ்ட் பண்ணது ஒரு இது, நீங்க டான்ஸ் உங்க டான்ஸ் ஒரு இதுல ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அதனால அவர் அங்க டான்ஸ் ஆடினாரு. நான் என்ன கேட்கிறேன், இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறார், கரெக்டா? அப்ப நான் சின்ன ஒரு வீடியோ ஒண்ணு காட்டுறேன், இதுக்கு அவர் பதில் அவர் என்ன கொடுக்குறான்றதை நான் பாக்குறேன். இதோ இந்த ஆட்டத்துக்கு அவர் என்ன சொல்ல போறாரு? அவர் வந்து தளபதி அவர்களை பார்த்து என்ன கருத்து சொன்னாரோ, மேடையில நடனம் ஆடுறவன்னு அந்த சொல்ற அந்த கருத்து சொன்னார்ல, இது அவரே தனக்குத்தானே கண்ணாடியில நின்று முன்னால் நின்று அவரே அவருக்கு சொல்லிக்கிறாரா? அப்போ வந்து அந்த கேள்வி கேட்டார்னா இதுக்கு என்ன அவர் பதில் கொடுக்க போறார்? அதுதான் என் கேள்வி.
இல்ல, இப்ப விஜய் வந்து ஒரு நடிகரா இருக்காரு, அவர் ஸ்டேஜ்ல இதை பண்ணும்போது மறுபடியும் அந்த டேகுக்குள்ள தானே போய் அவர் நிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இது வந்து வள்ளி கும்மி நடனம், அந்த இடத்துக்கு தேவை இருக்கும். சில நேரங்கள்ல அதுக்காக எல்லா தலைவர்களும் அதை பண்ணியிருக்காங்க.
அதாவது அவங்க as per the request of the child அவர் அங்கே அந்த இதில் டான்ஸ் ஆடினார். அதோட அந்த கண்டென்ட் முடிஞ்சிருச்சு. ஆனா அதை பத்தி விமர்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவங்க ஃபர்தர் விமர்சிச்சாங்கன்னா அப்ப நாங்க இதே அப்ப இதுக்கும் அவரோட தலைவர் தானே, நாங்கள் இந்த பாஜக மாநில தலைவர்ல ரெஸ்பெக்டபிள் பொலிட்டிஷியன் தானே, அப்போ அவர் மட்டும் போய் டான்ஸ் ஆடலாமா? ஏன் அவரும் பாடக்கூடாது இல்ல? அவங்க மகிழ்விக்கிறதுக்கு அவர் ஆடுறாரு, அந்த குழந்தை மகிழ்விக்கிறதுக்காக தளபதி ஆடினாரு. இல்லைன்னா தப்பு இருக்கு சார். பேசணும்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சு பேசணும் சார். வாய் இருக்குன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது சார்.
விஜய் வெளியில வரலன்றதை கேட்கறாங்களே. நேத்து விஜய் அதை டச் பண்ணாரு, பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா எல்லா வீட்லயும் விஜய் இருக்காங்க, அவங்க வெளியே வருவாங்கன்னு சொல்றாங்க.
எப்பதான் விஜய் மக்களை சந்திக்க போறாருன்னு எல்லா தலைவர்களும் இன்னைக்கு கேட்கறாங்க. முதல்ல விஜய் வெளியே வர சொல்லுங்க, பேச சொல்லுங்க, கருத்து சொல்ல சொல்லுங்க, மக்களை போய் சந்திக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க பேசுறோம்.
சார் விரைவில் விரைவில் எங்கள் தளபதி அவர்கள் மக்களை சந்திக்க போகிறார். அதுக்கு உண்டான திட்டங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. சில விஷயங்கள் ஓப்பனாக என்னால் சொல்ல முடியாது. பட் பிஹைண்ட் the ஸ்கிரீன்ஸில் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. உரிய நேரத்தில் தளபதி அவர்கள் அதுக்கான விவரங்களை தெளிவாக அவரே அறிவிப்பார். தலைமை கழக நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்து அந்த முடிவை அவர்கள் அறிவிப்பார்.
திமு திமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதான் சொல்றாங்க, விஜயை நாங்க ஒரு பொருட்டாவே பார்க்கல, விஜயை பத்தி பேசுறது எங்களோட டைம் வேஸ்ட் பண்ற மாதிரின்னு அவங்களோட ரியாக்ஷன் அதுவாக தான் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி அவர்கள் முதல் நாற்காலியில் அமர வைக்கப் போகிறார். செஞ்சார்ஜ் கோட்டையில் எங்களுடைய விசில் ஒலிக்கப் போகிறது. அப்போ இவங்க தளபதி அவர்களுக்கு என்னென்ன திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினார்களோ அப்போது அவர்கள் வாயெடுத்து போவார்கள். அதுதான் தேர்தல் களம் தான் எங்களுடைய பதில். நான் கொடுக்க வேண்டிய பதில் திமுக.
ஓகே,
அதில் தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
விஜயோட கட்சியை நம்பி எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு வரல அப்படிங்கிற விமர்சனமும் வருது. இப்ப
அதாவது முதல் மாநாட்டில் நாங்கள் சொன்னது வந்து வந்தாலும் ஆட்சியிலும் அதிகாரத்தில் நாங்கள் பங்குன்னு சொல்லுவோம். அது வந்து எங்களோட கொள்கை ரீதியான ஒரு முடிவு. செயல்வீரர்கள் கூட்டத்தில் நட்பு சக்திகள் வந்தாலும் வராவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மக்களை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் அமோக வெற்றி பெறுவோம் என்று தளபதி அவர்கள் சொன்னார். அதுதான் எங்களுடைய கருத்து. கூட்டணிக்கு வராட்டி எங்களுக்கு கவலை இல்லை. தமிழ்நாடு மக்களோட நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம். தமிழ்நாடு மக்களோட அந்த சக்தியோட வேற பெரிய சக்தி என்ன சார் இருக்க போது சொல்லுங்க. தாய்மார்கள், குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. கண்டிப்பாக இது எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிகழும்.
பல சர்வே முடிவுகளை பார்க்கும்போது திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாங்க.
பழைய சர்வேல ஆ ஓகே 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 ஆமாம் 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 திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்ற மீடியாக்கள் எல்லாமே சார் இப்போ நைன்டி பர்சன்டேஜில் நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு சில மீடியாக்களை தவிர சில மீடியாக்கள் எல்லாமே திமுகவின் ஊந்துகோலாக மாறிட்டாங்க.
சர்வேஸ் இப்போ எலெக்ஷன் சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முடிவுகள் பார்க்கும்போது திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும்.
திமுக அவங்களுக்கு என்ன கொடுக்கன்றன்னு கொடுக்குறாங்களோ அதுதான் அவங்க வந்து பிரதிபலித்து பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிபிஐ இஷ்யூ, ஒரு ஆஃபீஸ்க்குள்ள நடக்கிற ஒரு இன்டர்வியூ, அது எப்படி சார் நிமிஷத்துக்கு நிமிஷம் நியூஸ் இந்த கட்டம் கட்டங்கன்னு வெளியே வரும். ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கி திமுகவோட ஊதுகோலாக செயல்படும் மீடியாஸை கூட வச்சு தலைவரோட பேரை கெடுக்கிறதுக்காக அவங்க செய்கிற செயல். அதே போல தான் இந்த கருத்து கணிப்பு.
இப்போ சமீபத்தில் அவர் ஒரு இன்டர்வியூ கூட ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுச்சு. அவர் செய்தியாளர்களை சந்தி எப்போ சந்திக்க போறாருன்ற கேள்வியும் தொடர்ந்து முன்வைக்கப்படுது.
சந்திப்பார் சார், விரைவில் உங்க சந்திப்பார். கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். இத்தனை வருஷம் இத்தனை இத்தனை கட்சியும் பொறுமையா இருந்துட்டீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் நான் கேட்கிறேன், இப்போ நீங்க இந்த கேள்வி எங்களை பார்த்து கேட்கறீங்க. முதலமைச்சர் அவர்கள் என்னைக்காச்சு ப்ராப்பரா எல்லா பத்திரிகையும் கூப்பிட்டு கூட எந்த வித ஆளுங்களும் இல்லாம தனியா உட்காந்து அவரால் பேட்டி கொடுத்துருக்கிறாரா? அவரால் கொடுக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க பேட்டி கொடுக்கட்டும் சார். பத்திரிகையாளர் முதல்ல வந்து முதல்வர் அவர்கள் சந்திக்கட்டும், அதுக்கப்புறம் எங்களோட தளபதி அவர்கள் சந்திப்பார். மீடியா மீடியாங்களை யார் வந்து தளபதி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கலன்னு சில மீடியாஸ் இப்ப எல்லாமே பேசுறாங்க. அவங்கள போய் முதல்வர் கேட்க சொல்லுங்க. முதல்வர் சார் நீங்க எப்போ வந்து எங்களை சந்திக்க போறீங்க, சந்திக்க அவங்க கேட்க சொல்லுங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டான். முதல்ல முதல்வர் சந்திக்கட்டும், அதுக்கப்புறம் எங்க தளபதி அவர்கள் சந்திப்பார்.
அடுத்த கட்டம் என்ன சார் தவெக?
அதான் சார், நாங்கள் இப்போ அடுத்தடுத்து சுற்றுப்பயணங்கள், இந்த தேர்தல் அறிக்கைக்கு அந்த தேர்தல் அறிக்கை குழு வந்து ஒவ்வொரு மாவட்டமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் குழுவும் அவங்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் களம் சூடுபடுத்தி விட்டது. நாங்கள் எங்கள் வேலையை முடுக்கி விட்டுருக்கிறோம். அது தேர்தல் வேலைகள் ஆரம்பித்து விட்டு.
Thank you sir.
Thank you thank you mister Jai. Thank you thank you.